வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
டாக்டர்கிட்ட போனாக்கா கபால்னு கபாலத்தை ஓப்பன் பண்ணோன்னு எழுவானோன்னு பயந்துக்கிட்டே வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கீங்க. ரைட். இதுக்கப்புறமா உள்ள லவ் எபிசோடு வேறு ஓடுது, செக்ஸ் எபிசோடு வேறு ஓடுது. கடன் வாங்கி தான் இந்த மாதம் குடும்பம் நடத்த முடியும். பின் மண்டையில் அடிபடுறதுக்கு அதிகாரம் உண்டு. வண்டி வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கையாக இருங்க. எப்படி இந்த மாதம் ஓட்ட போகிறோம்? கடன் வாங்கித்தேன். விந்து உற்பத்தி இந்த நேரத்தில் நிறைய இருக்கும். 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 நிறைய பால் உறவு சிந்தனைகள் அதிகம் வரும். இந்த பெருங்கொண்ட கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறதுக்கான வழி பிறக்கும் காலம். அடுத்தது 1 மே 24க்கு அப்புறமா படை மாண்டதுன்னா என்ன, ஒரு மனுஷனுக்கு ரெண்டே படை தான். ஒன்று பொருளாதார படை, இன்னொன்று குடும்ப படை. இது ரெண்டுமே வந்து மாண்டதுன்னா எரிஞ்சு சாம்பல் ஆயிடுதுன்னு அர்த்தம். ரைட், முடிஞ்சால் காப்பாற்றிக்கிங்க, அவ்வளோதான்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருஷத்திய தமிழில் பகை கேடு, அதுதாங்க தமிழ் பொருள், பகைகேடு வருஷத்திய சித்திரை மாத மீனராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை 2:59 PM முதல் 14 மே 2024 செவ்வாய்க்கிழமை 5:52 PM வரை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனை தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன மீனராசி அன்பர்களே, ஏற்கனவே 7.5 நாட் சனியில் இருக்கிறீங்க. பின்மண்டையில் டொங்கு டொங்குன்னு யாரோ தட்டுறா மாதிரியே சவுண்டு கேட்குது. டாக்டர்கிட்ட போனாக்கா கபால்னு கபாலத்தை ஓப்பன் பண்ணோன்னு எழுவானோன்னு பயந்துக்கிட்டே வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கீங்க. ரைட். இதுக்கப்புறமா உள்ள லவ் எபிசோடு வேறு ஓடுது, செக்ஸ் எபிசோடு வேறு ஓடுது. ஆமாம், முறை தவறிய காமம், முஸ்லீம் மத பெண்ணோடு காமம், வைசிய பெண்ணோடு காமம், இப்படிலாம் வருது. தாய் வழி உறவில் ஒன்று வருது. இப்படி பல வந்து தலைமையிலேயே வந்து நீங்களாக தானாக வந்து மேலே விழுது. நீங்கள் கூட நினைப்பீங்க, என்னடா இது திடீர்னு மன்மத காற்று வீசுதோ நம்மளுக்குன்னு. Right right. இப்போது அடுத்ததாக கடன் வாங்கி தான் இந்த மாதம் குடும்பம் நடத்த முடியும். பின் மண்டையில் அடிபடுறதுக்கு அதிகாரம் உண்டு. வண்டி வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கையாக இருங்க. கைப்பொருள், ஆமாம், கைப்பொருள் எல்லாமே விரயமாகிட்டே இருக்குது. என்னடா இதுன்னு ரொம்ப பயமாக இருக்கும். எப்படி இந்த மாதம் ஓட்ட போகிறோம், கடன் வாங்கித்தேன். சரி, இப்போ முத்தான 7 பலன்களை கேளுங்க. முதல்ல வருகின்ற 15 மார்ச் 2024 டு 23 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் வண்டி வாகன விபத்து, பின்மண்டையில் அடிபடுறதுக்கு அதிகாரம் உண்டு, ரத்தம் வடிகிறதுக்கு அதிகாரம் உண்டு. ஜெய் செஞ்சு எச்சரிக்கையாக இருக்கணும், இல்லைன்னா கோமாகவே கொண்டு போயிடும். ரைட். அதுக்கப்புறமா குடும்பத்தில் பலவிதமான வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள். அடுத்தது 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024. ஆக இந்த காலகட்டம் என்பது கடந்த காலத்தில் என்ன நடந்ததுன்னு சொன்னாதான் அதனுடைய நீட்சி தான் எதிர்காலம். அதுக்கு தான் இந்த 7 மார்ச் 2024 என்ற கடந்த காலம் தெரிஞ்சு நான் சொல்கிறேன். அது 30 மார்ச் 2024 வரலும் உங்களுக்கு நடந்த காலகட்டம் பெருங்கொண்ட கடன் வாங்கி அதை சமாளித்து திருப்பி செலுத்த முடியாததுனால பல அசிங்க அவமானத்தை சந்தித்த காலகட்டம். அதை இப்போ ஓரளவுக்காவது வந்து பேசி செட்டில்மெண்ட்டு கொண்டு வந்த காலகட்டம் 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024. ரைட்டா? இதுக்கு தான் சொன்னது. அதே மாதிரி இந்த 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 இந்த பெருங்கொண்ட கடன் அடைக்கிறதுக்கு, அந்த பெருங்கொண்ட கடனை அடைப்பதற்கு பலவிதமான முயற்சிகளை செய்வீர்கள். அடுத்ததாக விந்து உற்பத்தி இந்த நேரத்தில் நிறைய இருக்கும். 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 நிறைய பால் உறவு சிந்தனைகள் அதிகம் வரும். அடுத்தது 23 ஏப்ரல் 2024 டு 1 ஜூன் 2024. இந்த 23 ஏப்ரல் 2024 டு 1 ஜூன் 2024 நிலம், மனை
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
போன்ற விஷயங்களில் முதலீடு செய்து லாபம் ஈட்டக்கூடிய காலம். அடுத்தது 24 ஏப்ரல் 2024 டு 19 மே 2024 இந்த பெருங்கொண்ட கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறதுக்கான வழி பிறக்கும் காலம். அடுத்தது 1 மே 24க்கு அப்புறமா உங்கள் படை மாண்டு போகும் நேரம். அது வந்து 1 மே 24லிருந்து ஆரம்பம். முடிந்தால் உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ரைட். படை மாண்டதுன்னா என்ன, ஒரு மனுஷனுக்கு ரெண்டே படை தான். ஒன்று பொருளாதார படை, இன்னொன்று குடும்ப படை. இது ரெண்டுமே வந்து மாண்டதுன்னா எரிஞ்சு சாம்பல் ஆயிடுதுன்னு அர்த்தம். ரைட். முடிஞ்சால் காப்பாற்றிக்கிங்க, அவ்வளோதான். நீங்கள் கோள்களையே வென்றவன் அப்படின்ற பட்டத்தை நீங்களே போட்டுக்கோங்க நெத்தியில். ஆக அடுத்தது 10 மே 2024 டு 31 மே 2024 இந்த காலகட்டம் ஷேர் போன்ற பிஸ்னஸில் ஈடுபட்டு லாபம் ஈட்டக்கூடிய காலம். அதுவும் சிறு தொகை தான் லாபமாக வரும். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 7 ஆண்டுகளாக பண வரும் நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது.
அதை நீங்கள் மட்டும் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுபவிக்காமல் பிற மீனராசி அன்பர்களுக்கும் அதை வந்து ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மீனராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று துல்லிதமாக தேதி, மாத, வருடத்தோடு கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.